Spotlight நேர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்க தீபா பாஸ்கர். எல்லாருமே வந்து பொங்கல் வந்து வேற லெவல்ல பயங்கரமா செலிப்ரேட் பண்ணணும்னு அப்படிலாம் பிளான் பண்ணியிருப்போம். அதே டைம்ல வெளியே போய் என்டர்டைன்மெண்ட்டா என்ன படம்டா பார்க்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்போம். ஸோ பொங்கல் இது வரைக்கும் வந்து வேற மாதிரி பொங்கல்லாம் நம்ம செலிப்ரேட் பண்ணியிருப்போம். இந்த வாட்டி இந்த பொங்கலுக்கு சில படங்கள் தான் ரிலீஸ் ஆயிருக்கு. அதுலயும் முக்கியமான வந்து ThalaivarThambiThalaimaiyil ஜீவாவோட திரைப்படம் ரிலீஸ் ஆயிருக்கு. வந்த படத்திலேயே பொங்கலுக்கு கல்லா கட்டின படம் இந்த படம் மட்டும்தான். அதாவது நம்ம ஜீவா வந்து வடபழனி முருகன் கோயிலில் போய் பயங்கரமா வேண்டிக்கிட்டுலாம் வந்திருக்காரு. அவர் வேண்டுதல் வந்து வீணாவே போகல. ஏன்னா இப்ப இருக்க ட்ரெண்டிங்ல இருக்க நம்ம முருகன் வந்து கைவிடாம கையை பிடிச்சி இந்த படத்தை வந்து தூக்கி நிப்பாட்டிட்டாருன்னே சொல்லலாம். இப்ப இருக்கிறது பாத்தீங்கன்னா நம்ம பக்கத்து வீட்டுல என்னெல்லாம் அவனுங்க டார்ச்சர் பண்ணுவாங்க, என்னெல்லாம் அலமல் கொடுப்பாங்க. நம்ம சந்தோஷமா ஒரு விஷயத்த கொண்டாடினா அங்க வந்து பயங்கரமா அவனுங்களுக்கு வயிறு எரிய ஏதாவது ஒண்ணு சில்லு விஷயம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சப்போஸ் அவங்க வீட்டுல நடந்தா நம்மளுக்கும் வந்து சில டைம்ல வந்து டேய் என்னடா காலையிலே ஸ்பீக்கரை போட்டாங்க இந்த மாதிரிலாம் சில கடுப்பெல்லாம் இருக்கும். நம்மளும் ஏதாவது ஒரு பண்ணுவோம், பண்ணிக்கிட்டு தான் இருப்போம். ஸோ இந்த மாதிரி ரெண்டு குடும்பத்துக்கு நடுவுல இருக்கிற விஷயங்கள். அதே சமயத்துல நம்ம ஜீவா வந்து ஒரு ஹீரோயின் கான்செப்ட்லாம் இல்லாம, ரொமான்ஸ் கான்செப்ட்லாம் இல்லாம, கட்டி பிடிக்கிறது, கிசிங் இந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாம ரொம்ப நீட்டா ஒரு தலைவர் மாதிரி அந்த ஊர்ல வந்து ஒரு முக்கியமான ஒரு போஸ்டிங்ல இருக்காரு பஞ்சாயத்து. ஸோ அந்த பஞ்சாயத்துல பொது பிரச்சனைகள், நல்லது செய்யறது, தண்ணி டேங்க்கு அது இதுன்னு எல்லாமே வந்து நிறைய நல்ல விஷயங்கள்லாம் பண்ற ஒரு முக்கியமான போஸ்டிங்ல இருக்காரு. அப்போ வந்து ஒரு வீட்டுல வந்து கல்யாணம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அந்த கல்யாண விஷயத்துல அப்படியே எல்லாத்தையும் வேட்டி மடிச்சு கட்டிட்டு அப்படியே ஒரு வேற மாதிரி ஒரு லுக்ல வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காரு. அந்த சமயத்துல பக்கத்து வீட்டுக்கார், அதாவது பக்கத்து வீட்டுக்காரர் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம தம்பி ராமையா அவரு. அப்புறம் வயசான ஒரு படுக்கையிலேயே இருக்கிற ஒரு தாத்தா. தாத்தா படுக்கையில இருந்தாலும் தாத்தா பண்ற சிலுமிசெல்லாம் வேற லெவலு. வெளியே தான் எல்லாம் டான்ஸ் ஆடுறாங்க அப்படியே சிலுக்கு சிலுக்குன்ட்டுலாம் இவரு அப்படியே அந்த கயிறை புடிச்சிக்கிட்டு அப்படியே எட்டி அதுங்களை பார்த்துட்டு கட்டில் கீழே ஒரு கட்டிங்க எடுத்து போடுறது. ஆஹா, அந்த இடம்லாம் வந்து நல்ல காமெடி, நல்ல கைத்தட்டல். ஸோ எழுதுறவங்க வந்து அப்படியே வித்தியாசமா அப்படியே நோட் பண்ணி எழுதியிருப்பாங்க போல இருக்கு. நல்லா இருக்கு, நல்ல சீக்வன்ஸு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பொண்ணுக்கு வந்து ரொம்ப நாள் கழிச்சு ஒரு மேரேஜ் பண்றாங்க. இந்த மேரேஜில் வந்து மாப்பிள்ளை கெட்டப்டா ஒருத்தர் வராரு பாருங்களேன், பிளாக்கி. அவர் வந்து சூப்பராக நடிச்சிருக்காருன்னு சொல்லலாம். அவர் ஸ்லாங் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி வந்து இலங்கை தமிழ் அந்த மாதிரி ஸ்லாங் தான் இருக்கு. அவரும் சரி, அவருக்கு தம்பி கேரக்டர் பண்றவங்களும் சரி, ரெண்டு பேரும் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். அவர் சீக்வன்ஸ் வர்றதா புது மாப்பிள்ளைக்கு உண்டான கலை வந்து அந்த முகத்துல நல்லா தெரியுதுன்னே சொல்லலாம். புதுசா ஒரு பொண்ணு, அதுவும் நல்ல வெள்ளையா அழகா அப்படி ஒரு பொண்ணு கிடைச்சிருச்சுன்னா அவங்களுக்குலாம் எப்படி இருக்கும், ஐயோ அப்படின்ற மாதிரி அவர் சட்டையை போட்டுக்கிட்டு நைட்டு 1 மணிக்கு 2 மணிக்கு அப்புறம் நடு ரோட்ல நின்றுட்டு பேசுறது, இந்த சில்லாவளியான சிலுமிஷ வேலைகள்லாம் பார்க்க ரசிக்குது.
நம்மளுக்கும் வந்து ஒரு காமெடிக்கு உண்டான நிறைய விஷயங்கள் கொண்டு வராங்க. ஸோ அந்த சீக்வன்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் நல்லாவே இருக்கு. இளவரசன் அவர் வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு பக்கத்து வீட்டுக்காரு, அவர் வீட்டில் தான் வந்து அவர் பொண்ணுக்கு மேரேஜ் நடக்கிறாங்க. அந்த மேரேஜ் விஷயத்துல அவரும் சில விஷயங்கள்லாம் பண்றாரு. ஒரு பக்கம் கடுப்பாகவும் இருக்கும், இன்னொரு பக்கம் சந்தோஷமாவும் இருக்கும். அவர் பண்ற விஷயங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா என் பொண்ணுக்கு என் வீட்டில தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் ஆரம்பிக்கிறாரு. அதுவும் கரெக்டா 10:30 மணிக்கு தான் கல்யாணம் பண்ணணும்ட்டு. இந்தெல்லாம் அந்த நைட்டு கில்மா டான்ஸ் எல்லாம் பார்த்தாரு பாத்தீங்களா? பார்த்துக்கிட்டே நம்ம தாத்தா என்ன பண்ணிட்டாரு, மண்டையை போட்டார். ஐயையோ மண்டையை போட்டார், அங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டு இருக்காங்க, காலையில விடிஞ்சா பொண்ணுக்கு கல்யாணம். இந்த பக்கம் தாத்தா மண்டையை போட்டாரு. ரெண்டு பேர் வீட்டுக்கும் நடுவுல ஜஸ்ட் ஒரு 4-5 செடிங்க மட்டும் தாங்க இருக்குது. அந்த அளவுக்கு ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்ப இந்த பக்கம் கல்யாண கெட்டி மேளமும் நடக்கணும், அந்த பக்கம் சாவு கூத்தம் நடக்கணும், எப்படி இருக்கும், இதை வந்து எப்படி ஹேண்டில் பண்றாருன்றதா டாஸ்க். அதாவது நம்ம ஜீவாவுக்கு டாஸ்க்கு, அவர் தான் அந்த பஞ்சாயத்து. அங்க போய் அப்படியே பேச்சு கீச்சு கொடுத்து தம்பி ராமையாவை ஒரு கன்வின்ஸ் பண்றாரு, இந்த டைமுக்கு மாத்திக்கலாங்க அப்படின்ட்டு. இல்ல இல்ல நான் எடுத்தா எங்க அப்பாவை தீக்கி தேர்ல உட்கார வச்சு ஊர் திருவிழா மாதிரி கொண்டாடுவேன், அதுவும் கரெக்டா 10:30 மணிக்கு அப்படின்றாரு. அதே இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இல்ல என் வீட்டுல என் சொந்த வீட்டுல நான் என் வீட்டுல வச்சுதான் என் பொண்ணுக்கு வந்து 10:30 மணிக்கு கல்யாணம் பண்ணுவேன், நீ இவரோ நிக்க. வேற லெவல் காமெடி. அதெல்லாம் வந்து என்னால் எக்ஸ்போஸ்லாம் பண்ண முடியாது, அதெல்லாம் பார்த்து தான் நீங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த கேரக்டர் நல்லா இருக்கு. இதுக்கிடையில ஊர்ல 4 பேர் 4 விதமா பேசுறதுக்கு இருப்பாங்க பாத்தீங்களா? அந்த 4 பேரா வந்து 4 ஜென்ஸ் போட்டிருக்காங்க. அந்த 4 பேர் 4 விதமா ஏத்தி ஏத்தி விடுவாங்க. அதையும் ஐயோ சாமி என்னால சத்தியமா முடியலடா அப்படின்னு சொல்லி அதையும் அப்பப்போ ஆஃப் பண்றாரு நம்ம ஜீவா. அந்த சீன்ஸும் வந்து நல்லா இருக்கு, நல்லா ரசிக்கிற மாதிரியே இருக்கு. காமெடிக்கு பஞ்சம் இல்லைன்னு சொல்லலாம். ஆனா இப்போ நம்மள எப்படி சொல்றது, இந்த பொங்கலுக்கு வந்து தலைவர் படம், தலை படம், தளபதி படம் அப்படியே மாசம் எதிர்பார்த்துட்டு இப்போ இவங்க படம் வந்திருக்கு. ஆனா இவங்க படத்துல இங்கெல்லாம் வந்ததுலயே இந்த படம் மட்டும் தான் கல்லா கட்டுச்சு. இதை வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டா சொல்றேன், நான் ஏதோ அப்படியே அப்படியே வாங்கி கொடுத்துட்டு அப்படி சொல்றேன்னு சொல்லலாம். ஆனா நீங்க இன்ஸ்டால போனீங்கன்னா எல்லாமே வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சிரும்பா சாமி, யாரு ஜெயிக்கிறாங்க யாரு தோக்குறாங்கன்ட்டு. அதே சமயத்துல வந்து எனக்கு ஜீவா வந்து இப்போ கொஞ்சம் வெயிட் போட்ட மாதிரி தெரியுது. ஆனாலும் இந்த கெட்டப்க்கு இந்த வேஷ்டி சட்டை இதெல்லாம் நல்லா இருக்கு. பட் அந்த தண்ணி டேங்க் சீன் வந்து ஒரு இடத்துல ஒரு சென்டிமெண்ட் மாதிரி வச்சிருப்பாங்க. ஆனா அந்த முகத்தையே காட்டலை. ஏன்னா அவங்க வீட்லயும் வந்து ஒரு டெத்து சீன் நடந்திருக்கும், அது முகத்தையே காட்டாம வந்து பண்ணியிருக்கிறது நல்லா இருக்கு. வள வள கொல கொலான்னு ஊரை சுத்தி அவ்வளோ கேரக்டர்ஸ் வைக்காம ஒரு 4 கேரக்டர்ஸ், இவ்வளோதான் என் கதைக்கு தேவை, இந்த கதைக்கான ஆட்கள் மட்டும் போதும், இவங்களை சுற்றியே ட்ராவல் ஆகணும்னு வச்சிருக்க விஷயம் ரொம்ப அருமையாக இருக்குன்னே சொல்லலாம். சரி, சாங்ஸ் ஒரு 2-3 சாங்ஸ் வச்சுருப்பாங்க. அந்த சாங்ஸ் அந்த அளவுக்கு நம்ம மண்டையில் நிற்கலைனாலும் நல்லா இருக்குது. அப்புறம் ஒரு கல்யாணத்தில் ஒரு சாங்ஸ் வச்சுருப்பாங்க, அந்த சாங்ஸ் கூட ஓரளவு நல்லா இருக்குன்னே சொல்லலாம். ஓவரால் குறை சொல்கிறதுக்குன்னு பெருசாக என்னன்னா இல்லை, எனக்கு ஹீரோயின் இல்லையே அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருந்துச்சு. அது கூட லாஸ்ட்டாக வந்து எதிர்பார்க்காம ஒரு இடத்துல அந்த இடத்துல ட்விஸ்ட் வச்சுட்டாங்க. படத்துல என்னன்னா அவங்க அப்பாவை 10:30 மணிக்கு எடுத்து காரியம் செய்யறத செஞ்சாங்களா, இந்த பொண்ணுக்கு கரெக்டா 10:30 மணிக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சா அப்படின்ட்டு தாங்க கான்செப்ட். ஆனா அந்த இடத்துல ஒரு செம ட்விஸ்ட் இருக்கு, காமெடியோட பஞ்சா இருக்குது. இதுக்கிடையில வந்து நம்ம தம்பி ராமையா நம்ம ஏதாவது ஒரு விஷயம் வந்து நடக்கல அப்படின்லாம் சொன்னோம்னா அவங்க அப்பா சாமியாடியா, இவரு ஏய் அருவா எடுத்துக்கிட்டு அப்படியே சாமியார். இந்த காமெடியெல்லாம் நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். மறக்காம இந்த படத்தை தேட்டரில் பார்த்துங்க. ஏன்னா அப்பதான் அந்த காமெடி வந்து ஃபுல்ஃபில்லாக இருக்கும். ஏன்னா நம்ம ஓடிடியில் பார்த்தாலும் சரி, அதில் பார்த்தாலும் சரி, அந்த அளவுக்கு காமெடி வந்து ஒர்க் அவுட் ஆகாது. So happy Pongal to all.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.